ஹலோ பாருங்கள், நான் கேஸ் அடுப்பை க்ளீன் பண்ணியிருக்கேன். இது மாதிரி நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரியும் நம்ம இதெல்லாம் நல்லா தொடச்சிட்டு நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணணும். அதே மாதிரி நான் வந்து ஏற்கனவே வந்து வீடியோ போட்டிருக்கேன் வீடியோ போட்டிருக்கேன் எப்படின்னா, நான் வந்து இங்கே பாருங்க, கேஸ் கட்டு இதை க்ளீன் பண்ணியே காட்டணுன்றதுனால நம்ம ரொம்ப லேட்டாகாமல் நம்ம வந்து க்ளீன் பண்ணணும். பண்ணியே காட்டல. ஏ ஏற்கனவே நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். எப்படின்னா நான் வந்து சரியாக போட்டிருக்கேன். அதவே எனக்கு வந்து ஆயிரம் பத்தாயிரம் நியூஸ் வந்திருக்கு. இந்த ட்ரிப்பு வந்து நான் க்ளீன் பண்ணி, நிறையா பேர் என்னென்னமோ ஊற்றுறாங்க, நான் கண்டதெல்லாம் ஊற்ற மாட்டேன். வாஷிங் சோடா, கொஞ்சம் பேக்கிங் சோடா போட்டு தேய்க்கிறதுலையே நம்ம வந்து தேய்க்கிறதுல தான் இருக்குது. நம்ம தேய்ச்சிட்டோம்னா நமக்கு க்ளீன் ஆயிரும். அது மாதிரி நானும் செஞ்சு இந்த அடுப்பை வந்து நம்ம மாதத்துக்கு ஒருக்கானாச்சும் க்ளீன் பண்ணிடணும். இல்லைன்னா நம்ம வந்து அர்ஜெண்ட்டாக வேலை பார்க்குற நேரத்துக்கு நமக்கு வந்து பிழைகள் வந்துடும். அதனால் நம்ம வந்து பார்க்காம கூட நம்ம செஞ்சுருவோம். அந்த நல்லா தண்ணி இல்லாமல் தொடச்சிடணும். நான் விளக்குனோடனே நான் வந்து போட்டுட்டேன். நம்ம இப்படி செய்கிறதுனால நமக்கு நல்லா வந்து விளக்கிட்டு நல்லா தேய்ச்சி கொடுத்தீங்கனாலுமே நல்லா இந்த மாதிரி பளபளன்னு வந்துடும் பாருங்க. தண்ணி கிண்ணி இருக்கும் உள்ளார. நான் வந்து விளக்கணுன்னே போ நான் காட்டணும், நான் விளக்குறப்பயே காட்டணுன்னு போட்டேன். ஏற்கனவே நான் விளக்குறது வந்து நான் எப்படி தேய்க்கிறது, எப்படி நான் வந்து அதுக்கு இந்த மாதிரி போடுறது அப்படின்னு போட்டிருக்கேன் வீடியோ.
பாருங்க, அடுப்பு எப்படி க்ளீனாக எரியுது பாருங்கள். இங்கே பாருங்கள், நம்ம ரெண்டு அடுப்புமே நல்லா எரியுது. இந்த மாதிரி நீங்களும் கேஸ் அடுப்பை க்ளீன் பண்ணிக்கோங்க. மாதத்து பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க பண்ணாலும் பரவாயில்ல, மாதத்துல ஒரு நாள்னாச்சும் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணால் தான் நமக்கு அடுப்பு நல்லா இருக்கும். நம்ம யூஸ் பண்ணுற நேரத்துக்கு, அர்ஜென்ட் நேரத்துக்கு நம்ம யூஸ் பண்ண நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஒரு லைக் கொடுங்க. பாய்.